ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புதன்கிழமையோடு வந்திருக்கின்ற பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு முக்கியமா சில பொருட்களை வாங்கி தரும் பொழுது, சில தானங்களை செய்யும் பொழுது, நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யும் பொழுது பொன்னும் பொருளும் உங்களுக்கு சேருவது உறுதி. பொன்னும் பொருளும் தருகின்ற புதன் பிரதோஷ வழிபாடு பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பொழுதுதான் இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாகவே இருக்கும். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குற அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள் எதுனா அது பிரதோஷ தினம் தாங்க. அது நாளை புதன்கிழமை பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்கின்றது. புதன்கிழமை அன்று வருகின்ற பிரதோஷ நாள சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் நந்தி தேவரை வழிபாடு செய்தாலும் நமக்கு பொன்னும் பொருளும் அள்ளி தரும் அப்படின்றது ஐதீகம். சிவ வழிபாடுகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பிரதோஷ பூஜை. திரியோதசி திதி அன்று பிரதோஷ நாளாக நம்ம கொண்டாடுறோம் ஒவ்வொரு மாதமும். இந்த திரியோதசி திதி எப்பொழுது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை நேரம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த காலத்தை தான் நம்ம பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல பிரதோஷ பூஜை நம்ம இந்த நேரத்துல செய்யும் பொழுது நமக்கு எண்ணிலடங்கா பலன்கள் நிறைய கிடைக்குங்க. எல்லா கோவில்களையும் பிரதோஷ வழிபாடு இந்த நேரத்துல தான் கொண்டாடுவாங்க. உங்களுடைய வீட்டுல sivan லிங்க ரூபமாக இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, படத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், வாசனையான மலர்கள் எல்லாமே வைங்க. லிங்கம் வைத்திருந்தால் தவறாமல் அபிஷேகம் பண்ணணும். ருத்ராட்சம் வைத்திருந்தாலும் அபிஷேகம் பண்ணணும். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். புதன்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் நமக்கு எல்லா விதமான சந்தோஷங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். ஒவ்வொரு கிழமைக்கும் பிரதோஷ பலன்கள் இருக்குங்க. திங்கட்கிழமை அன்று பிரதோஷ வழிபாடு செய்தால் ரொம்பவும் புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும். சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் புதன்கிழமையில வருகின்ற பிரதோஷ தினமும் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. சிவபுராணம் நாளைக்கு நீங்க படிக்கலாம். நமச்சிவாய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்துல சொல்லிக்கொண்டே இருக்கிறது நிறைய புண்ணியங்கள் நமக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி நாளைக்கு மாலை நேரம் கோவிலுக்கு நாலரை மணிக்கு போங்க. நந்தி தேவருக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. சிவலிங்கத்திற்கு வில்வம் சாத்தி வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல இந்த வழிபாடு நீங்க எந்த ஒரு பொருள் வாங்கலைனா கூட வில்வம் வாங்குங்க.
வில்வம் வாங்கி சிவபெருமானுக்கு கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில எப்பேற்பட்ட இன்னல்கள் இருந்தாலும் தீரும். முடிந்தால் பசும் பால் வாங்கி கொடுங்க. பேக்கெட் பால் வாங்கி தரக்கூடாது, பசும்பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி தரலாம். தயிர், சந்தனம், கரும்புச்சாறு, இது எல்லாமே அபிஷேக பொருள். பிரதோஷ தினத்துல நீங்க சிவபெருமானுக்கும் நந்தி பெருமானுக்கும் வாங்கி தரும் பொழுது, அதாவது பதினாறு வகையான அபிஷேகங்கள் சிவபெருமானுக்கு நடைபெறும். சிவபெருமான் அபிஷேக பிரியர், பெருமாள் அலங்கார பிரியர், நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதனால அபிஷேகத்திற்கு தவறாமல் சிவபெருமானுக்கு நீங்க பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு தானம் தவறாமல் நீங்க பண்ணணும். ஒரே ஒரு தயிர் சாதமாவது யாருக்காவது தானம் பண்ணுங்க. இது உங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வழிவகுக்கும். யாரெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களோ, இல்லாத ஏழைகளுக்கு, ரொம்ப உணவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு தயிர் சாதமாவது நாளைக்கு தவறாமல் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பசுவுக்கு பழங்கள் வாங்கி தரலாம். பச்சரிசி நீங்க தரலாம். பச்சரிசியும் வெல்லமும் கலந்து, பச்சரிசி வந்து ஊற வைத்து தான் இருக்கணும். வெறும் பச்சையா இருக்கிறத கொடுக்கக்கூடாது, அப்படியே கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நமச்சிவாய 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 இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்படி நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு சிவனாரின் பேரருள் கிடைக்கும், பொன்னும் பொருளும் கிடைக்கும். வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷங்கள் மட்டும் தாங்க நிலைத்து நிற்கும். கஷ்டம் அப்படின்றது இருக்காது, துன்பம் உங்களை நெருங்கவே நெருங்காது. இந்த நாள்ல நீங்க பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது நீங்க வீட்டிலேயே பூஜை செய்வதாக இருந்தால் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல தீபம் ஒன்று ஏத்தி வைங்க. வில்வ இலை தீபம் ஏத்தலாம். இந்த தீபம் எப்படி ஏத்தணும்ன்றது ஏற்கனவே நான் பல பதிவுகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். வாழ்க்கையில இருக்கின்ற செல்வ தடைகள் காணாமல் போகும் வில்வ தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது. அதே மாதிரி ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்ல சொன்னேன்ல, கொடிமரத்திற்கு பக்கத்துல இருந்து சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா தல விருட்சத்திற்கு பக்கத்துல நின்று சொல்லலாம். நந்தி பகவானுக்கு பக்கத்துல இருந்தும் சொல்லலாம். இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும், மனசுல இருக்கிற துன்பங்கள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அனைவரும் தவறாமல் இந்த பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. மலர்கள் வாங்கி கொடுப்பது பார்த்தீங்கன்னா வெண் தாமரை வாங்கி கொடுங்க. யாருக்கெல்லாம் வந்து மகாலட்சுமியின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா மல்லிகைப்பூ, வெண் தாமரை, சிகப்பு தாமரையும் நீங்க வாங்கி தரலாம். இது சிவபெருமானுக்கு நீங்க வாங்கி தரக்கூடிய முக்கியமான ஒரு மலர். இதை நீங்க செய்து நாளைக்கு பிரதோஷ வேளையில சோம சுக்த பிரதட்சணம் பண்ணணுங்க.
ஒவ்வொரு பிரதோஷ மாத வழிபாடப்போ நான் உங்களுக்கு இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன், சோம சுக்த பிரதட்சணம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. இது செய்வதற்குன்னு வழிமுறை இருக்கு. கொடிமரத்திலிருந்து நம்ம அந்த தீர்த்த நீர் வருகின்ற அந்த வரை வரைக்கும் போகணும். அதாவது சண்டிகேஸ்வரர் இருப்பார் பாருங்க, அது வரைக்கும் போயிட்டு திரும்பவும் கொடிமரத்துக்காக வரணும். இதை நான் உங்களுக்கு வரைபடமாக போட்டு நான் நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கேன். சந்தேகம் இருக்கிறவங்க பாருங்க. மூன்று முறை இந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணணும். இது நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த பிரதோஷ காலத்துலதான் பண்ணணும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திரை போட்டு கொண்டிருக்கும் பொழுது, அதாவது சுவாமிக்கு அலங்காரம் பண்ணும் பொழுது திரை போட்டுடுவாங்க. திரை போடும் பொழுது கோவிலை சுற்றி வலம் வரக்கூடாது. நிறைய பேர் இந்த தவறை செய்யறாங்க. அதே மாதிரி கோவில் சன்னதி சாத்தி இருக்கும் போது கோவில்ல நம்ம கையெடுத்து கும்பிடக்கூடாது. இது மிகவும் முக்கியமானது. அடுத்தது, சிவபெருமானுடைய திருநீர் கொடுக்கும் பொழுது சிவனுடைய பொருளை நம்ம வந்து எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். சுவாமி பிரசாதம்ன்றது நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சுவாமி கிட்ட இருந்து அந்த திருநூறை வாங்கி நம்ம நெத்தியில இட்டுக்கிறோம். அப்படி கண்டிப்பாக நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். சில பேர் தவறான தகவல்களை பரப்புறாங்க, அதை நம்ப வேண்டாம். நீங்க கோவில்ல திருநூறு வைக்கும் பொழுது, சிவபெருமானுடைய சன்னதியில் முக்கியமா தரும் பொழுது திருநூறு வைக்கும் பொழுது நீங்க தலையை மேல் நோக்கி பார்த்தாவாறு திருநூறை நீங்க வைக்கணும். சிவபெருமான் லிங்கத்திற்கு எதிராக நின்று கொண்டு திருநூறு வைக்கக்கூடாது. இது ஐதீகம், நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்களை இதெல்லாம் முறையாக பின்பற்றி பாருங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய பரிபூரண ஆசி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.